இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அனைவர் மீதும் உண்டாவதாக.
நாம் இப்பொழுது ஏழாம் வகுப்பு இயல் 3இல் கவிதை பேழை என்ற பகுதியில் விடுதலை திருநாள் பற்றி பார்க்க இருக்கின்றோம். அன்பான மாணவ செல்வங்களே, நமக்கோ நம் உடன்பிறப்புகளுக்கோ நம் பெற்றோர்களுக்கோ பிறந்த நாள் வரும் இல்லையா? அந்த பிறந்த நாள் விழாவாகட்டும், இல்லை நம்முடைய குடும்பத்தார்களுடைய திருமண நாள் விழாவாகட்டும், இந்த விழாக்கள்லாம் நம்முடைய தொடர்புடைய குடும்பத்தினருக்கு மட்டுமே மகிழ்ச்சி அளிக்கும் இல்லையா? அதே போல் குறிப்பிட்ட சமயத்தினருக்கு மட்டுமே மகிழ்ச்சி அளிக்கக்கூடியது என்ன? சமய தொடர்பான விழாக்கள். ஆனால் இந்தியர் அனைவருக்கும் மகிழ்ச்சி அளிக்கும் இன்றியமையாத நாள், அந்நாள்தான் இந்திய திருநாட்டின் விடுதலை திருநாள். அந்நாளின் சிறப்பை பற்றி காண்போமா? இந்திய மண்ணில் அந்நிய ஆட்சி அகற்றிய திருநாளே விடுதலை திருநாள் என்னும் சுதந்திர தினம். விடுதலை வேள்வியில் கண்ணீரும் செந்நீரும் சிந்திய வீரர்களின் தியாகத்தை போற்றி அந்த நாளுக்கு வீர வணக்கம் செய்கிறது விடுதலை திருநாள் என்னும் இப்புது கவிதை. இப்புது கவிதையை புனைந்தவர் மீரா. மீரா என்று அழைக்கப்படும் இவரின் இயற்பெயர் மீ. ராசேந்திரன். இவர் 1938ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 10ஆம் தேதியன்று மீனாட்சி சுந்தரம் லட்சுமி அம்மாள் இணையருக்கு மகனாக பிறந்தார். சிவகங்கையில் பிறந்து வளர்ந்த இவர் பள்ளி படிப்பு முதல் கல்லூரி படிப்பு வரை சிவகங்கையிலேயே படித்து முடித்தார். மதுரையில் உள்ள தியாகராஜர் கல்லூரியில் தமிழ் முதுகலை பட்டம் படித்தார். தான் படித்த கல்லூரியான மன்னர் துரைசிங்கம் கல்லூரியிலேயே தமிழ் பேராசிரியராக வேலைக்கு சேர்ந்தார். மகாகவி பாரதியாருக்கு நூற்றாண்டு விழா சிவகங்கையில் 10 நாட்கள் கொண்டாடினார். தமிழ் புதுக்கவிஞரான இவர் அன்னம் அகரம் பதிப்பகத்தை நிறுவி நடத்தி வந்தார். மீராவின் நூல்கள் 2008ஆம் ஆண்டு தமிழக அரசால் நாட்டுடைமையாக்கப்பட்டு தமிழ் இணைய கல்விக் கழகத்தில் சேர்க்கப்பட்டுள்ளன. இவர் நடத்திய இதழின் பெயர் அன்னம் விடு தூது. மீரா ஊசிகள், குக்கு, மூன்றும் ஆறும், வா இந்த பக்கம் உள்ளிட்ட பல நூல்களை எழுதியுள்ளார். இவர் எழுதிய கோடையும் வசந்தமும் என்னும் நூலிலிருந்து ஒரு கவிதைதான் நமக்கு பாடமாக தரப்பட்டுள்ளது. 300 வருடமாய் முற்றுகையிட்ட அந்நிய இருட்டின் அரக்கக் கூத்து முடிந்தது என்று முழங்கி நின்றது எந்த நாளோ அந்த நாள் இது. செத்த பிணமாய்ச் சீவனில்லாமல் மொத்தமாய் தேசத்தை முற்றுகையிட்ட மூட மூட நிர்மூட உறக்கத்தை ஓட ஓட விரட்டியடித்து விழிக்க வைத்தது, வையம் வியக்க வைத்தது எந்த நாளோ அந்த நாள் இது. பரிதவித்திருந்த பாரத அன்னை காளியாய் சீறி கைவிலங்கொடித்து பகையைத் துடைத்து சத்திய நெஞ்சின் சபதம் முடித்து கூந்தல் முடித்து குங்குமப் பொட்டு வைத்து ஆனந்த தரிசனம் அளித்து நின்றது எந்த நாளோ அந்த நாள் இது. சதி வழக்கினிலே சம்பந்தப்பட்டு தூக்கு கயிற்றில் தொங்கப் போகும் கடைசி கணத்திலும் கண்முன் நிறுத்தி பகத்சிங் பார்த்து பரவசப்பட்ட அற்புத விடியலை அழைத்து வந்தது எந்த நாளோ அந்த நாள் இது. முற்றிப் படர்ந்த முட்காட்டை எரித்து விளைந்த மூங்கிலை வீரமாய் துளைத்து மூச்சுக்காற்றை மோகித்து நுழைத்து புரட்சி புல்லாங்குழலில் பூபாளம் இசைத்தது எந்த நாளோ அந்த நாள் இது. இதந்தரும் இந்த சுதந்திர நாளைச் சொந்தம் கொண்டாடத் தந்த பூமியை தமிழால் வணங்குவோம்.
அன்பான மாணவ செல்வங்களே, இந்தியாவின் விடுதலை போராட்டம் அப்படின்னா, அதாவது ஆங்கிலேய ஆட்சியிலிருந்து இந்தியாவை விடுவிப்பதற்காக நடந்த ஒரு நீண்ட மற்றும் தீவிரமான போராட்டம். இது 1947ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 15ஆம் தேதி இந்த விடுதலை போராட்டமானது இந்தியா சுதந்திரம் அடைந்ததுடன் முடிவடைந்தது. இந்த விடுதலை போராட்டத்தில் மகாத்மா காந்தி, ஜவஹர்லால் நேரு, சுபாஷ் சந்திரபோஸ் போன்ற முக்கியமான தலைவர்களும் பங்கு வகித்தாங்க. இது நீங்கள் அறிந்ததே.
இப்பொழுது உங்களுக்கு நன்றாக புரிந்திருக்கும் இல்லையா?
விடுதலை திருநாள் என்றால் விடுதலை நாள் அல்லது சுதந்திர நாள் என்று பொருள் கொள்ள வேண்டும். இது இந்திய விடுதலை நாளை குறிக்கும். ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் 15ஆம் தேதி இந்தியா முழுவதும் கொண்டாடப்படும் ஒரு தேசிய திருவிழா. இந்த விடுதலை திருநாள் என்பது இந்திய மக்கள் ஆங்கிலேய ஆட்சியிலிருந்து விடுதலை பெற்ற நாள். 1947ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 15ஆம் தேதி இந்தியா சுதந்திரம் பெற்றது இல்லையா? அன்று முதல் இந்த நாள் இந்திய மக்களால் மிக உற்சாகமாகவும் மகிழ்ச்சியாகவும் கொண்டாடப்படுகிறது. இந்த நாளில் இந்திய தேசிய கொடி ஏற்றப்பட்டு மரியாதை செலுத்தப்படுகிறது. மேலும் நம்முடைய விடுதலைக்காக பாடுபட்ட, போராடிய சுதந்திர போராட்ட வீரர்களின் தியாகங்களை நினைவு கூர்ந்து அவர்களுடைய வீரத்தையும் தேசபக்தியையும் நாம் என்ன செய்கிறோம்? போற்றுகின்றோம். அப்படித்தானே? இந்த நாளில் பள்ளிகள், கல்லூரிகள், அரசு அலுவலகங்கள் மற்றும் பிற பொது இடங்களில் நம்ம என்ன செய்கிறோம்? தேசிய கொடியை ஏற்றி சிறப்பு நிகழ்ச்சிகளை நம்ம நடத்துகிறோம். சுதந்திர போராட்ட வீரர்களுடைய தியாகங்களை போற்றும் விதமாக நம்ம பள்ளிகளில் என்ன செய்கிறோம்? எல்லா இடங்களையும் பாடல்கள், நாடகங்கள், பேச்சு போட்டிகள் போன்றவையெல்லாம் நடத்துகிறோம். அப்படித்தானே? மேலும் இந்த நாளில் இந்திய ஒருமைப்பாட்டையும் சகோதரத்துவத்தையும் வலியுறுத்தும் வகையில் பல்வேறு நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்கிறோம். அன்பான மாணவ செல்வங்களே, இதிலிருந்து நீங்கள் தெரிந்து கொண்டது என்ன? விடுதலை திருநாள் என்பது இந்தியாவின் சுதந்திர தினத்தை குறிக்கும் ஒரு முக்கியமான நாள். சரியா? புரிந்ததா? அந்த விடுதலை திருநாளைத்தான் நமது கவிஞர் மீரா அவர்கள் அழகான கவிதை வடிவில் அளித்திருக்கிறார் நமக்கு பாடப்பகுதியாக. இப்பொழுது நாம் பாடலின் பொருளை காண்போம்.
300 வருடமாய் முற்றுகையிட்ட அந்நிய இருட்டின் அரக்க கூத்து முடிந்தது என்று முழங்கி நின்றது எந்த நாளோ அந்த நாள் இது. நம்மை எல்லாம் அடிமைப்படுத்தி வைத்திருந்தார்கள். எத்தனை ஆண்டுகள்? 300 ஆண்டுகள். அவங்க யாரு? ஆங்கிலேயர்கள், பிரிட்டிஷ்காரர்கள். அவங்கள என்னென்ன ஆசிரியர் சொல்கிறாரு? அரக்கர்கள். அவர்கள் ஆண்ட ஆட்சி என்னது? இருண்ட ஆட்சி. 300 ஆண்டுகள் நம்மை அடிமைப்படுத்தி ஆண்ட அரக்கர்களாகிய அந்நியரின் இருண்ட ஆட்சி முடிந்தது என்பதனை கூறும் நாள் இன்று என்கிறார். அது மட்டுமா? செத்த பிணமாய் சீவன் இல்லாமல் மொத்தமாய் தேசத்தை முற்றுகையிட்ட மூட மூட நிர்மூட உறக்கத்தை ஓட ஓட விரட்டியடித்து விழிக்க வைத்தது வையம் வியக்க வைத்தது எந்த நாளோ அந்த நாள் இது. ஆசிரியர் என்ன சொல்கிறார் பாருங்க, செத்த பிணமாயின்னு சொல்கிறார். அதாவது நம்மளாம் எப்படி இருந்தோமா? உயிரற்ற பிணங்களை போல நம்மெல்லாம் இருந்தோம். நம்ம எல்லாரையும் என்ன பற்றி இருந்தது? அறியாமை அப்படிங்கிற இருள். அந்த உறக்கத்தை ஓட ஓட விரட்டிய நாளாம் இந்த நாள். உயிரற்ற பிணங்களைப் போல கிடந்த நாட்டு மக்கள் அனைவரையும் பற்றி இருந்த அறியாமை என்னும் உறக்கத்தை ஓட ஓட விரட்டிய நாள் இன்று. பரிதவித்திருந்த பாரத அன்னை காளியாய் சீறி கைவிலங்கொடித்து பகையை துடைத்து சத்திய நெஞ்சின் சபதம் முடித்து கூந்தல் முடித்து குங்கும பொட்டு வைத்து ஆனந்த தரிசனம் அளித்து நின்றது எந்த நாளோ அந்த நாள் இது. நம்மளாம் எப்படி இருந்தோமா? அடிமையாய் தவித்து கொண்டிருந்தோம் இல்லையா? அடிமையாய் தவித்து கொண்டிருந்த இந்திய தாய், நம்ம இந்தியாவை நம்ம என்னவா உருவகிக்கிறார் ஆசிரியர்? இந்திய தாயாக, பாரத தாய், இந்திய தாய் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இந்திய தாயாக எப்படி இருக்கான் அந்த இந்திய தாய்? சினந்து எழுந்து, சினந்துனா கோவப்பட்டு எழுந்து தன் கைவிலங்கை உடைத்து பகைவரை அழித்து அவிழ்ந்த கூந்தலை முடித்து நெற்றியில் திலகமிட்டு இந்தியருக்கு மகிழ்வான காட்சியை அளித்த நாள் இன்று. நம்முடைய இந்திய தாய் விலங்கு கை விலங்கோடு இருந்தாங்க. அந்த கைவிலங்கை உடைத்து வெளியில் வந்த நாள் தான் இந்த நாள். சதி வழக்கினிலே சம்பந்தம் பட்டு தூக்கு கயிற்றில் தொங்கப் போகும் கடைசி கணத்திலும் கண்முன் நிறுத்தி பகத்சிங் பார்த்து பரவசப்பட்ட அற்புத விடியலை அழைத்து வந்தது எந்த நாளோ அந்த நாள் இது. சதியால் எப்படியாவது விடுதலைக்காக போராடிய பகத்சிங்கை கொல்லணும். இப்போ வீண் பழி, இந்த சதி வழக்கில் தூக்கு தண்டனை விதிக்கப்பட்டது யாருக்கு? பகத்சிங்குக்கு. அவரை தூக்கிலிட போகும் கூட கடைசி நிமிஷத்தில் கூட அவர் என்ன செஞ்சாராம்? தன்னுடைய மனக்கண்ணில் இந்தியா விடுதலை பெற்றது போல கனவு கண்ட நாள் தான் இந்த நாள். சதி வழக்கில் தூக்கு தண்டனை விதிக்கப்பட்ட பகத்சிங் தூக்கிலிடப்படும் கடைசி நேரத்திலையும் தன் மனக்கண்ணில் கனவு கண்ட இந்தியாவின் விடியல் தோன்றிய நாள் இன்று. முற்றி படர்ந்த முட்காட்டை எரித்து விளைந்த மூங்கிலை வீரமாய் துளைத்து மூச்சு காற்றை மோகித்து நுழைத்து புரட்சி புல்லாங்குழலில் பூபாலம் இசைத்தது எந்த நாளோ அந்த நாள் இது. அதாவது பகைமை, பகை என்ற அந்த முட்காட்டினை அழித்து ஆங்கிலேயர்கள் நம் மீது கொண்டிருந்த அந்த பகையை, அந்த முள்காட்டுன்னு சொல்கிறார், முள்காடு, அதை அழித்து உருவகப்படுத்துகிறார். அங்கு விளைந்த மூங்கிலை புரட்சி என்னும் புல்லாங்குழலாக்கி, முட்காட்டை அழித்துட்டு அங்கே என்ன விளைதான்? மூங்கில் விளைதான். அந்த மூங்கிலை புல்லாங்குழலாக்குறாங்களாம். அது எப்படி? புரட்சி புல்லாங்குழலாக்கி மூச்சுக்காற்றால். மூச்சுக்காற்றால் இந்த இடத்துல யாருடைய மூச்சுக்காற்று? நம்ம நாடு இந்தியா நாடு விடுதலை அடையணுங்கிறதுக்காக எத்தனையோ தியாகிகள் தன்னுடைய இன்னுயிரையும் என்ன செஞ்சாங்க? தியாகம் பண்ணாங்க. நம் நாட்டுக்காக ஈந்தார்கள் இல்லையா? அவர்களுடைய மூச்சுக்காற்றால் கிடைத்தது தான் நமக்கு இந்த விடுதலை. இந்த பூபாலம், இந்த இந்திய நாடு என்ன செய்தான்? இசைப்பாடு தான் இந்த விடுதலை நாளில். அப்படிப்பட்ட இசைப்பாடக்கூடிய இனிய நாள் இன்று. என்ன சொல்கிறார் ஆசிரியர்? பகைமை என்னும் முள்காட்டினை அழித்து அங்கு விளைந்த மூங்கிலை புரட்சி என்னும் புல்லாங்குழல் ஆக்கி மூச்சுக்காற்றால் பூபால இசை பாடும் இனிய நாள் இன்று.
இதந்தரும் இந்த சுதந்திர நாளை சொந்தம் கொண்டாட தந்த பூமியை தமிழால் வணங்குவோம். இந்த விடுதலை திருநாளை, இந்த மகிழ்ச்சியை தரக்கூடிய இந்த இனிய நாளை, என்ன நாள் அது? விடுதலை திருநாள். இந்த விடுதலை திருநாளை கொண்டாட நமக்கு வாய்ப்பளித்த நம்முடைய தாய்நாடான இந்த இந்திய நாட்டை நாம் தமிழால் புகழ்பாடி தியாகிகளினுடைய ஒப்பற்ற தியாகத்தை நினைவு கூர்ந்து கொண்டாடுவோம். இன்பம் தரும் இந்த விடுதலை திருநாளை கொண்டாட வாய்ப்பளித்த நம் தாய் நாட்டை தமிழால் வணங்குவோம் என்கிறார் ஆசிரியர்.